கால்நடை தோழர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள்.
ஆனா நம்ம பண்ணை எங்கண்ணா அமைஞ்சிருக்கு?
அண்ணா நம்ம பண்ணை வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில பாவூர் சத்திரம் பக்கத்துல நம்ம பண்ணை அமைஞ்சிருக்கு.
ஓகேண்ணே. நம்ம பண்ணையில என்னென்ன விதமான மாடுகள் இருக்குண்ணே?
ஆனா நம்ம பண்ணையில வந்து பாத்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடுகள், அப்புறம் பாத்தீங்கன்னா ஜெர்சி மாடுகள் இருக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா கண்டுகள் நிறைய இருக்கும். இப்ப கண்டுகள் சரியான முறையில பண்ணல.
ஓகே.
என்ன காரணம்னா கண்டுகளோட விலைவாசி வந்து கொஞ்சம் கூடிருச்சு.
ம்.
நம்ம கிட்டத்தட்ட எடைக்கு நிகரான விலைக்கு தான் நம்ம வந்து கண்டுகள் கொடுத்துக்கிட்டு இருந்தோம்.
ஓகே.
எந்த பக்கத்துலயும் கிடைக்க முடியாத அளவுக்கு விலையில கொடுத்துக்கிட்டு இருந்தோம்.
ம்.
அதுக்கு வாங்குறதுக்கு வந்து கஸ்டமர்கள் சரியா இல்லை. ஏன்னா எல்லாருமே போனை மட்டும்தான் பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர நேர்ல வந்து பார்க்கணும்னு நினைக்கல.
ஓகேண்ணே.
என்னன்னா போனுக்கும் நேருக்கும் வித்தியாசங்கள் இருக்கு.
ஓகே.
என்னன்னா ரொம்ப சின்ன மாட்டை பெரிய மாட்டா நம்மளால காட்ட முடியும்.
ம்.
ஆனா பெரிய மாடுகளை சின்ன மாடா நம்மளால சின்ன மாடா மட்டும்தான் இந்த மொபைல்ல தெரியும்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
அது மாதிரி அதனால நம்ம வந்து ஒண்ணு எல்லா விஷயத்துக்கும் எல்லா மாடுகளையுமே பொறுத்தவரையில வந்து பாத்தீங்கன்னா நேர்ல வந்து பார்த்து எடுத்துட்டு போங்கன்னா சொல்லுவோம்.
ஓகே.
இந்த வீடியோல எதுக்காக சொல்றோம் அப்படின்னா இந்த மாடுகளை சின்ன சின்ன விஷயத்தை தெரிஞ்சுக்கிடணும்.
ம்.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி மாடுகள் செலக்ட் பண்ணி வாங்கணுங்கிற முறைக்கு மட்டும்தான் நம்ம வீடியோவா பண்றோம். சரியா?
ஓகே. ஓகேண்ணே. ஓகேண்ணே.
கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்து மாடு வாங்க நான் சொல்ல மாட்டேன். நேருக்கு வந்து பார்த்து வாங்க. அப்பதான் உங்களுக்கு மாடுகள்ல ஒரு சின்ன குறைகள் இருந்தாலும் தெரியும். எனக்கு கண்ணுக்கு தெரியாத குறைகள் கூட உங்களுக்கு தெரியுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
அதனால நேர்ல வந்து பார்த்து வாங்கிக்கோங்கன்னு சொல்றோம் வீடியோல. சரியா?
ஓகேண்ணே. இப்போ நம்மகிட்ட எவ்வளவு மாடுகள் இருக்குண்ணே இப்போ?
ஆமாண்ணே. ஆனா நம்மகிட்ட கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு 25-30 மாடுகள் இருக்கும்.
ம்.
இதுக்கு முன்னே 50 மாடு வரை சன மாடு வச்சிருந்தோம்.
ம்.
இப்போ 50 மாடுகள் போட்டிருக்கக்கூடிய டயத்துல வந்து மாடுகளை பராமரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குது.
ஓகேண்ணே.
அது மாதிரி பசுந்தீவனம் என்கிட்ட கிடையாது.
ஓகே.
அதனால பச்சை தீவனங்கள் இல்லாததால மாடுகள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப கிட்டத்தட்ட ஒரு 15-20 மாடுகள் 20 மாடு தாராளமா வச்சிருக்கோம்.
ஓகேண்ணே.
பெரும்பாலும் விலைவாசிகளையும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா சௌரியமா இருக்கும். 1-2 மாடுகளோட விலைவாசிகளை நான் சொல்றேன்.
ம்.
எல்லா மாடோட விலைவாசி சொல்ல முடியாது. என்னன்னா நேத்து கூட ஒரு கஸ்டமர் வந்திருந்தாங்க தென்காசி பக்கத்துல இருந்து. இந்த வீடியோ கண்டிப்பா பார்ப்பாங்க.
ம்.
அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாடை ரொம்ப லைக் பண்ணாங்க. அந்த மாடை ஃபர்ஸ்ட் வீடியோல காட்டுறேன்.
ம்.
லைக் பண்ணி விலை கேட்கும்போது வந்து பாத்தீங்கன்னா புரோக்கர் வந்து 1000 ரூபாய் கமிஷன் கேட்கறாங்க. அப்போ கேட்கும்போது வந்து பாத்தீங்கன்னா வரும்போது என்ன சொன்னாங்கன்னா புரோக்கரோடய நான் வரலான்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
லாஸ்ட் தான் 1000 ரூபாய் கமிஷன் கேட்கறாங்க. கேட்கறது பிரச்சனை இல்லை. நான் விலைவாசி எல்லாம் சொல்லி மாடு ஃபிக்ஸ்டா முடியக்கூடிய சமயம் தான் புரோக்கர் வந்து எனக்கு கமிஷன் ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க.
ம்.
அந்த நேரம் நம்ம மாடுகளை விற்க முடியாத நிலைமைகளுக்கு நம்ம தள்ளப்படுறோம்.
தள்ளப்படுறோம். ம்.
அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா விலைவாசிகளை சொல்ல முடியல.
ஓகேண்ணே.
அப்படியே விலைவாசி நம்ம ஆன்லைன்ல நம்ம சொன்னா கூட மாடுகளை வந்து அதுல இருந்து மறுபடியும் ஒரு 5000 ரூபா குறைச்சோ 10,000 ரூபா குறைச்சோ கேட்கறாங்க.
ம்.
5000 ரூபா குறைச்சு 3000 ரூபா குறைச்சு கேட்கறது பெரிய விஷயம் இல்லை. 10,000 ரூபா வரைக்கும் குறைச்சு கேட்கறாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு.
ஓகே.
இன்னொன்னு கேரளாவுக்கும் அளவுக்கு அதிகமான மாடுகள் போகுது.
ஓகேண்ணே.
அப்ப அவங்க கேரளாவுக்கு பெரும்பாலும் மாடு போறதுல 2000 3000 5000 வரை கமிஷன்கள் கண்டிப்பா உண்டு. அதை நான் கொடுக்கறதுக்கு நாங்க அதுக்கு கொடுக்குறோம்னு நாங்க பயமும் படல.
ஓகே.
கொடுக்கறதுக்கு புரோக்கர் இல்லாம தொழில் நடக்காது. சரியா?
ஓகேண்ணே.
அதுக்கு நாங்க அவங்கள மதிக்காமே கிடையாது.
ம்.
பெரும்பாலும் கேரளாவுக்கு மாடு கொடுக்கறதுல வந்து 5000 வரை கமிஷன் போகுது. அப்போ இந்த வீடியோ பார்த்து நான் ரேட்டு சொல்லி அப்போ அந்த வீடியோ கொஞ்ச நாளுக்கு பிறகு பார்த்துட்டு அதுல அந்த ரேட்டு சொல்லியிருக்கீங்க, எனக்கு இந்த ரேட்டுக்கு தந்தீங்கன்னு கேட்டா வந்து நமக்கு வந்து அசிங்கமா போயிடும். அதனாலதான் வந்து நம்ம தீவன செலவுங்கிறத விட முதல்ல இன்னொரு ஆட்களும் பொழைக்கிறாங்களே, புரோக்கர்களும் பொழைக்கிறாங்க.
தீவன செலவு வேற இருக்கு.
இதை வச்சு நம்ம வெளியில தெரிஞ்சா நம்ம வந்து தொழில் பண்ண முடியாது, நம்ம லாங்கா தொழில் பண்ண முடியாது.
கண்டிப்பா.
ஏன்னா சம்சாரிக்க வர்றது யாராச்சும் ஒருத்தர் வராங்கன்னா ஒரு நாள் வருஷத்துக்கு ஒரு டைம் வருவாங்க, இல்லை 3 வருஷத்துக்கு ஒரு டைம் வராங்க.
ஓகேண்ணே ஓகேண்ணே. ஆமா.
கேரளால இருந்து பண்ண வச்சிருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மாசத்துக்கு ஒரு டைம் வராங்க.
கண்டிப்பா
அதனால அவங்களையும் நம்ம பகைச்சிக்கிட முடியாது இல்ல.
கண்டிப்பா.
புரோக்கர்கள் காலமெல்லாம் வராங்க, அவங்களையும் பகைச்சிக்கிட முடியாது. சரி, நம்ம வீடியோல எல்லா மாடுகளும் ஒன்று ரெண்டு மாடுகளை உங்களுக்கு சொல்லி வீடியோ தரேன்.
ஓகே ஓகேண்ணே.
ஆனால் ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய மாடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தலையத்து மாடுனே.
ஓகேண்ணே.
தலையத்து மாட்டுல இப்போ ஒரு கண்ணு போடக்கூடிய ஸ்டேஜ்ல இருக்கு.
ஓகே.
இந்த மாடு தான் வந்து பாத்தீங்கன்னா நேற்று வந்து ஒரு கஸ்டமர் வந்திருந்தவங்களுக்கு 47,000 ரூபாய்க்கு விலை சொன்னோம்.
ம்
பாத்தீங்கன்னா அவங்க ஒரு ரேட்டு கேட்டாங்க.
ம்.
ரேட்டுக்கு கிட்டத்தட்ட நம்ம கொடுக்கணுங்கக்கூடிய சமயத்துல வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 1000 ரூபாய் கமிஷன் இந்த மாட்டுக்கு கேட்டிருந்தாங்கண்ணே.
ஓகேண்ணே.
அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த மாட்டை நம்ம கொடுக்க முடியாம போச்சுது.
ஓகேண்ணே.
விலைகள்ல நம்ம பேரம் பேசுறது பிரச்சனை இல்லை.
ம்.
அதுக்குன்னு 8,000 10,000 கம்மியா கேட்டு பேரம் பேசுனாங்கன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுண்ணே.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஆமா, தலையத்து கிடேரி, நல்ல நெத்தி வெள்ளை, காட்டு மேய்ச்சலுக்கு கேரண்டியான மாடு, வீட்டுக்கு ஒரு முகலட்சணமான மாடுனே.
ம் ம் ம்
வீட்டு தேவைகளுக்கு குறைஞ்ச பாலா இருந்தாலும் சரி, ஒரு வீட்டுக்கு ஒரு மாடா போட்டு நம்ம வளர்க்கணும்னு ஆசைப்பட்டாங்கனாலும் சரி, இந்த மாடை தாராளமா விரும்பி எடுக்கலாம்.
ம். ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஒரு வீட்டுக்கு ஒரு அன்னன்னைக்கு வந்து ஒரு நேரம் பால் வந்து அவங்க சாப்பிட்றதுக்கும் அது போக ஒரு நேர பால்கள் வந்து கிட்டத்தட்ட பராமரிக்கக்கூடியதும் லாபத்துக்கான பலனும் கிடைக்கும். சரியா?
ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே.
அதனால பயப்பட வேண்டாம். பராமரிப்பு செலவுக்கும் நம்ம பயப்பட வேண்டாம். ஒரு நேர தீவனம் இதாகிடும், லாப கணக்கு ஒரு நேர பால் இருக்குங்கிறதால ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு தோதுவான மாடு, வீட்டு தேவைக்கு சூப்பர் மாடுனே.
ம். வீட்டு தேவைக்கு அருமையான மாடு. ஓகே
பால் வந்து நல்லா ஃபேட்டு சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணே.
மடி வந்து நல்லா ரெட்டை மடியில இருக்கும். மடியில வந்து பாத்தீங்கன்னா அப்பு மடின்னு சொல்லலாம்.
நல்ல கருங்காம்பு.
நல்லா கருங்காம்புல இருக்கு.
ம்.
காம்புமே நல்ல லென்த் சூப்பரா இருக்கு.
ஓகேண்ணே.
அது மாதிரி வெயிலுக்கு 100க்கு 100% கேரண்டி. வெயிலுக்கு நம்ம அலையிறது கொடுக்கலாம். சரி, மாடு வந்து பாத்தீங்கன்னா தலையத்து கிடையாதுண்ணே.
போன வாரம் எடுத்த வீடியோ இருந்துச்சு.
நம்ம ஆமா போன வாரம் எடுத்த வீடியோண்ணே. நான் வந்து ஒரு 15 நாள் 20 நாளைக்கு மேல அந்த மாடு பிடிக்கும்னு நம்ம சொல்லியிருந்தோம்.
கண்டிப்பா.
இன்னும் வந்து ஃபுல் பை நிரம்பல.
ம்.
நிரம்புறதுக்கு முன்னாடியே வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாட்டோட மடி அம்சத்தை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மடி வந்து சூப்பரா வச்சிருக்கோம்ண்ணே. மடி வந்து கால் மடி தான் வச்சிருக்கு. மடியில இன்னும் சுருக்கு இருக்கு. நல்லா மடி வைக்கும் மாட்டை பொறுத்தவரையில.
நல்ல மாடு, நல்ல கருங்காம்பு.
கருங்காம்பு இந்த மாடு இன்னும் ஒரு 20 நாள் டயம் இருக்கு.
இன்னும் 20 நாள் டைம் இருக்குண்ணே.
குறைஞ்ச 15 நாள் டயம் இருக்கு.
ம்.
அந்த மாடு இன்னும் ஒரு வாரத்துல கண்ணாகும்.
ஒரு வாரம் அது நல்ல முக்கா பை வச்சுட்டு என்னண்ணே.
ஒரே வீட்டு மாடு தான். முக்கா பை வச்சிருந்தேன்.
ம்.
பைய வந்து சூப்பரா இருக்கும். உங்களுக்கு வந்து பைய அம்சத்தை பார்த்தீங்கன்னா அருமையா இருக்கும். பைய வந்து நல்லா காம்பும் நல்லா நீளம் இருக்கும்.
நல்ல கருங்காம்பு.
சூப்பரான கருங்காம்பும் நல்ல நீளம் இருக்கும்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மடி தோரணையுமே சூப்பரா இருக்கும்.
ஓகேண்ணே.
ரெண்டு மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டு மாடு தானே. ஒரே வீட்டு மாடு தான்.
ஒரே வீட்டில் உள்ளது.
ரெண்டு மாடும் ஒரே போல இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும்.
ஒரு போல இருக்கு என்னண்ணே? ஒரு போல இருக்குண்ணா மாடு.
அதே மாதிரி மடி தோரணை இந்த மாடு இன்னும் நல்லா வைக்கும். ஏன்னா ஒரு வாரம் போகும்போது மடி சூப்பராக வைக்கும்.
ம். நரம் மட்டும் நல்லா இருக்குண்ணே.
ஒரு வீட்டு தோதுவுக்கு இந்த ரெண்டு மாடும் எடுத்து போட்டிருந்தாங்கன்னா நல்லா பிளாக் ஜெர்சி ப்ரீடில் ஒரு சூப்பரான ப்ரீட்னே சொல்லலாம். எல்லா விதமான தட்பவெட்ப நிலையிலும் தாங்கக்கூடிய ப்ரீடில் ஒரு சூப்பரான ப்ரீட்னே சொல்லலாம்.
எஸ்என்எஃப் நல்லா இருக்குமாண்ணே?
ஆனால் சூப்பராக இருக்கும். மாட்டில் எந்த ஒரு கவலையும் பட வேண்டியில்லை.
ம்.
தலையத்து கிடேரிங்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு நம்ம கவலைப்பட வேண்டாம்.
கால்சியம் பிரச்சனை.
ஆமாண்ணே. அதே மாதிரி இன்னொன்று என்னன்னா நம்ம வந்து இதை பற்றி ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணலை. என்ன காரணம்னா அடுத்த வாரத்துக்கு தான் இந்த மாடை வந்து உங்களுக்கு மதிப்புக்கு தெரியும்.
ம்.
இந்த வாரத்துக்கு இந்த மாடை வீடியோ போடுறது வேஸ்ட்டுன்னு சொல்லலாம்.
ஓகேண்ணே
ஏன்னா ஃபுல் மடி வைக்கல.
ஓகேண்ணே ஓகேண்ணே
ஃபுல் மடி வச்சாதான் ஒரு நம்பிக்கைத்துவம் வரும் நம்ம இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கு.
ஓகேண்ணே
இது மாட்டில் ஒரு பெருங்கூட்டு வர்க்கத்தில் ஒரு சூப்பரான மாடுன்னே சொல்லலானே. மாடு பொறுத்தவரையில ரெட்டை முதுகுல உள்ள மாடு.
ஓகேண்ணே
மாடை பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்ல உடம்பு, இன்னொன்று மடியில வந்து நல்ல சுருக்கு இருக்கு. ஏன்னா இப்போ மடி வச்ச மாடுகள் கிட்டத்தட்ட நிறைய மாடுகள் நம்ம கொடுத்துட்டோம். அதனால இந்த மாடு உங்களுக்கு வீடியோவில் வந்து மாடு அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து காட்ட முடியல இந்த வாரத்து மாடுகளை. ஏன்னா எல்லா மாடுமே முக்கா முக்கா மடியில தான் இருக்கு.
ஓகேண்ணே ஓகே ஓகேண்ணே
அது மாதிரி ஈண்ண மாடுக ஒன்று ரெண்டு இருக்கு, அது கறவை முடிஞ்சிட்டு அதனால உங்களுக்கு வீடியோ காட்ட முடியல.
ஓகேண்ணே.
ஏன்னா டைமிங் லேட் ஆயிட்டு.
ம்.
இந்த முதல்ல சொல்ல போ ஏன்னா 15 லிட்டரு இருந்தேனே சுவரா போன இதுல இந்த லிட்டரு இதுல வந்து 15க்கு மேலே 20 வரைக்கும் கறக்கும்.
ஓகேண்ணே. எவ்வளோ கறவை கறந்துச்சுண்ணா போன இதுல? ஓகே ஓகே.
அது ஒவ்வொரு ஆட்களை பொறுத்து.
ம்.
நம்ம சொல்லி கொடுக்குற 12 லிட்டர் தான் ரெண்டு வேளைக்கு சொல்லி கொடுப்போம்.
ம்.
ஏன்னா நல்லா மாடை பத்தி பாக்குறவங்க வராங்க, மாடை பத்தி துப்புரா பார்க்க தெரியாதவங்க வராங்க.
ம். ஓகே.
அது மாதிரி மாடு வந்து காட்டு மேய்ச்சல்ல கிடந்த மாடு தான். சரியா?
ஓகேண்ணே ஓகேண்ணே. ஆ.
அதனால வெயிலுக்கு நம்ம பயப்பட வேண்டாம்.
ம்.
ஆனா நம்ம வெயில்ல போட்டு ரொம்ப நேரம் அடிக்கக்கூடாது. காலையில ஒரு 6 மணில இருந்து ஒரு 11 மணி வரை கட்டிக்கலாம். கூடி போனா ஒரு 10 மணி வரை.
ஓகே ஓகேண்ணே
சாயங்காலம் ஒரு 3 மணிக்கு கட்டிட்டு ஒரு 6 மணி வரைக்கும் கட்டிக்கலாம். அப்படி கட்டி வளர்க்குறாங்க நல்லா இருக்கும்.
ஓகேண்ணே ஓகேண்ணே
மாடு நல்லா கருங்காம்பு.
ஓகேண்ணே ஓகேண்ணே
கருங்காம்புங்கிறதால நம்ம பால் கறவைக்கு பயப்பட வேண்டாம். தோலும் அவ்வளோ நைஸா இருக்கும்.
ஓகேண்ணே.
சரியா?
ம்.
கொஞ்சம் காட்டடியில மேஞ்ச மாடுங்கிறதால கொஞ்சம் படு படு படுன்னு நிக்கி.
ஓகே.
அது மாதிரி கறவைக்காரங்க வந்து முதல்ல சொன்னாங்க என்னன்னா ஸ்டார்டிங்காக பால் கறக்கும் போது ஒரு 2 நாள் 3 நாளைக்கு கொஞ்சம் மூக்கு சரடை பிடிக்க வேண்டியிருக்கும்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க.
ம். ஓகேண்ணே.
ஆமா, 3 நாள் வரைக்கும். ஏன்னா வந்து ஒரிஜினல் ஹெச்எஃப் கிடையாது, ஒரிஜினல் ஜெர்சியும் கிடையாது.
ம். ஓகேண்ணே.
ஹெச்எஃப்பும் நாட்டு மாடோட மிக்சிங்கு, பிளாக் ஜெர்சியும் சேர்ந்துருக்கு.
மிக்சிங்.
அதனால பால் ஃபேட்டுக்கும் பயப்பட வேண்டாம்.
ம்.
நாட்டு மாடு கிராஸுங்கிறதாலையும் நல்ல கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகும்.
ம். எத்தனை இது வச்சுக்கலாம்ண்ணா நம்ம?
ஆனால் ஈத்தை பொறுத்தவரை இது 10-15 ஈத்துக்கு வச்சுக்கிட்டாலும் நமக்கு வந்து கவலைப்பட வேண்டாம்.
ஓகேண்ணே ஓகே.
ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிட்டத்தட்ட மடி சுருக்கங்கள் இருக்கு.
ம். ம்.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்திகள் நல்லா இருக்கும்.
நாட்டு மாடு கொஞ்சம் மிக்ஸ் ஆயிருக்குமாண்ணே?
ஆமாண்ணே, நாட்டு மாடு மிக்சிங்கண்ணே.
ஓகே ஓகேண்ணே.
அதனால தான் மாடுக்கு வந்து கொஞ்சம் படபடப்பாக இருக்கும்.
ஓகே ஓகே.
ஆமாம், அதான் மடியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சுருக்கு இருக்கும்.
ம்.
அடுத்த வார வீடியோல வந்து இந்த மாடு உங்களுக்கு சூப்பராக தெரியும்.
ரொம்ப தோரணே தெரியும்.
ஆமாம், இப்போ இருட்டு நேரங்கிறதால மடி சுருக்கங்கள் எதையுமே நம்ம கரெக்டாக பார்க்க முடியாது.
ஓகேண்ணே. ம்.
ஆமாம், அதே மாதிரி தட்பவெட்ப நிலைக்கு எங்கே வேணாலும் ராமேஸ்வரம், தொண்டி இந்த லைனில் கூட மாடு கேட்பாங்க.
ம். ம்.
அவங்களுக்குனாலும் செட் ஆகும்.
ஓகேண்ணே ஓகே.
ஆனால் ஜென்ஸு பார்த்தா தான் இந்த மாடு நல்லா இருக்கும்.
ஓகேண்ணே.
லேடிஸ் வந்து ரொம்ப பார்க்குறாங்கன்னா சிலவங்க பயப்படுவாங்க அந்த மாட்டை பார்த்தா.
ஓகேண்ணே ஓகே.
நல்ல உடம்பு இருக்கு.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடை பொறுத்தல கொஞ்சம் விட விடப்பாக இருக்கிறதால கொஞ்சம் லேடிஸுக்கு பயப்பட வாய்ப்புகள் உண்டு.
ம்.
சரியா?
ஓகேண்ணே ஓகேண்ணே.
பக்கத்தில் ஒரு சூப்பரான மாடு கிடேரி கன்று வந்து போட்டிருக்கேனே. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கண்.
எத்தனை ஐத்து மாடுண்ணே?
ஆனால் ஈத்து வந்து உங்களுக்கு 3000 மாடு.
ஓகேண்ணே.
ஆமாம், பெண் கன்று போட்டிருக்கு.
ம்.
நேற்று தான் போட்டிருக்கு கண்டு.
ஓகேண்ணே.
சரியா? இப்போ வந்து சீம்பால் கறவை முடிஞ்சிருச்சு.
ம்.
நீங்க கறவை முடிஞ்ச பிறகு வந்ததால அந்த மாடை வந்து உங்களுக்கு கறவைகள் காட்ட முடியல.
ஓகேண்ணே.
அதனால உங்களுக்கு ஒரு 2-3 நாளைக்கு அப்புறம் வேணாலும் அந்த மாடோட கறவை வீடியோ தாரேன். நீங்க வேணா அப்லோட் பண்ணுங்க.
ஓகேண்ணே.
மாடு நல்ல பெருங்கூட்டு வர்க்கத்துல ஒரு பெரிய மாடுன்னு சொல்லலாம்.
ம்.
குறைஞ்ச ஒரு 15 லிட்டரு, 15 லிட்டருக்கு மேல கறக்கக்கூடிய மாடு.
ஓகேண்ணே.
15 லிட்டருக்கு பெரும்பாலும் தப்பு இல்லாம நல்லா கறக்கக்கூடிய நல்ல கிடேரி கண்ணு மாட்டுல ஒரு சூப்பரான பெருங்கூட்டு வர்க்க மாடுண்ணே. இந்த மாட்டுல ஒரு சூப்பரான மாடுன்னு சொல்லலானே.
ஓகேண்ணே.
மாட்டை பொறுத்தவரையில உங்களுக்கு மடியோட அம்சம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, முன்ன நீளம் அங்க இருந்து ஃப்ரண்ட் எவ்வளவு நீளத்துல இருந்து பேக்ல பின்னாடி இந்த அளவுக்கு எவ்வளவு நீளம் இருக்குன்னு வேணா பாத்துக்கோங்க.
ஓகேண்ணே.
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு முழம் நீளம் வரும்ண்ணே.
ஓகேண்ணே.
மடி முன்னும் பின்னும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு முழம் நீளங்கள் வரும் மடியை பொறுத்தவரையில.
ம். ம்.
நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் மடியோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்ல நீளம், நல்ல நீளத்தை பொறுத்தவரையில நல்லா இருக்கும். அதே மாதிரி காம்புகளும் நல்ல பட்டன் காம்பு.
ஓகேண்ணே.
காம்போட கலர் வந்து பாத்தீங்கன்னா ரோஸும் கருப்பும் சூப்பராகவே இருக்கும்.
ஓகேண்ணே. நல்லா நீளமாவும் இருக்கு.
நல்ல நீளமா இருக்கும், நல்லா இருக்கும்னே.
இடைவெளி நல்லா இருக்குண்ணே.
மடி வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க இன்னும் சூப்பரா விடும்.
ம்.
ஏறுங்க, நல்லா சுருக்கு இருக்கு.
இன்னும் சுருக்கு நல்லா இருக்கு. என்னண்ணே? எத்தனை நாள் பிடிக்கும்ண்ணே?
மாட்டை பொறுத்தவரை ஒரு வாரம், ஒரு வாரத்துக்குள்ள இன்னும் இங்க இந்த அளவுக்கு நம்ம இங்க இருந்து பை இங்க இருந்து ஃப்ரண்ட் பாருங்க அடிவீர் வரைக்கும் இருக்கும்.
ம். ம். அடி வைத்து வர
அடிவேர் வரைக்கும் இருக்கும். நல்ல லென்த்து, நல்ல லென்த்து.
நல்ல லென்த்தான. ம்.
ரெண்டாயிரத்து மாட்டுல ஒரு சூப்பர் மாடு.
ஓகேண்ணே.
மாட்டை பொறுத்தவரை பின்மடி ஒரு அரை மடி வச்சிருக்கு.
ஓகே.
ஒரு கருங்காம்புல ஒரு சூப்பரான மாடுன்னே சொல்லலாம்.
ம்.
நெத்திலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெள்ளை வந்திருக்கும் மாடுகளை பொறுத்தவரையில.
ஓகேண்ணே.
ஒரு வீட்டு தேவைக்காக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு பண்ணைக்காக இருந்தாலும் சரி, ஒரு 15 லிட்டரு, 15 லிட்டருக்கு மேலே கறக்கக்கூடிய மாட்டுல ஒரு சூப்பரான மாடு.
ஓகேண்ணே.
யாரா இருந்தாலும் போன தலையத்திலே வந்து 15 லிட்டரு கறந்ததா சொன்னாங்க.
ம்.
நம்ம சொல்லி கொடுக்குற ஒரு நாளைக்கு ஒரு 12 லிட்டரு சொல்லி கொடுப்போம். ஆனால் மாடை பொறுத்தவரை ஒரு 15க்கு மேலே ஒரு 20 நெருக்கி வரைக்கும் வரும்.
ம்.
நம்ம சொல்லி கொடுக்குறோம் 12 லிட்டரு சொல்லி கொடுப்போம். ஏன்னா நம்மகிட்ட வந்து மாடுகள் புதுசாக வளர்க்குறவங்க தான் நிறைய பேர் வராங்க.
ஓகேண்ணே.
அதனால அவங்க அந்த அளவுக்கு பெருசா மாடை ஈடுபாடாக பார்த்துக்கிட மாட்டாங்க.
ஓகேண்ணே.
ஏன்னா அவங்ககிட்ட பச்சை புல் இருக்கும், திடீர்னு இருக்காது, வைக்கலோடய வளர்ப்பாங்க திடீர்னு.
ம்.
அவங்களுக்கு வந்து நம்ம அதனால ரொம்ப சொல்லி கொடுக்குற கடை நல்ல மடி, நல்ல ஜுரம் எல்லாமே வச்சு சூப்பராக இருக்குண்ணே.
ஓகேண்ணே.
மடியை பாருங்க, சூப்பராக இருக்கும். ஒரு குறைகளே இருக்காது மடியை பொறுத்தவரையில.
ஓகே.
நல்ல மாடு.